Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பேன் இந்தியா படமான கண்ணப்பா. கண்ணப்பா படத்தோட விமர்சனம். கண்ணப்பா இந்த படத்தை வந்து மோகன் பாபு அவருடைய வாரிசு விஷ்ணு மஞ்சு அவரே கதை திரைக்கதை அமைத்து இந்த படத்தை வந்து கதாநாயகராக நடித்து, அது இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற முன்னணி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும், மலையாளத்துல மோகன்லால், தமிழ்ல சரத்குமார், தெலுங்குல ஒரு சில நடிகர்கள், கன்னடத்துல சிலர், அது இல்லாம அக்ஷய்குமார் அவருடைய கேரக்டர் பிரமாதமா பண்ணியிருக்காப்புல. பரமசிவன் பார்வதியா அக்ஷய்குமாரும் காஜல் அகர்வாலும் நடிச்சிருக்கிறாங்க. தெலுங்குல பிரபாஸ், அப்பா எவ்வளோ பெரிய ஹீரோ. இன்னும் கன்னடம் எல்லா மொழியிலிருந்தும் நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க வச்சு ஒரு அருமையான ஆன்மீக காவியம். இது ஆன்மீக காவியம்னு சொல்லக்கூடாதுங்க, ஆன்மீகமும் இருக்குது ஆன்மீகமும் இருக்குது. கண்ணப்பா அப்படின்னோடனே நமக்கு என்ன தோணும்? சிவனுக்கு சிவன் கண்ணுல ரத்தம் வடிஞ்சதுனால, தன்னை அடிக்கிறத பார்த்துட்டு ரத்தம் வடிஞ்சதுனால தான் கண்ணை தூக்கி சிவனுக்கு வச்சாரு. ஒரு கண்ணு பத்தாம இந்த ஒரு கண்ணு வச்சோடனே இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வந்து உடனே இன்னொரு கண்ணையும் பிடிங்கி வச்சாரு. அப்போ தன் காலை தூக்கி அவருடைய ஆஹ் திருமேனியின் மீது, முகத்தின் மீது மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு காமிச்சாரு, வச்சாரு. வச்சு அழுத்திக்கிட்டு அதை கண்ணை பிடுங்கி, ஏன்னா கண்ணை பிடுங்கணும்னா ரெண்டு கண்ணும் பிடுங்கப்பட்ட பிறகு தெரியாது இல்லையா பார்வை, அப்படி வச்சாரு. நான்வெஜ்ஜ தனக்கு, அவர் வந்து ஒரு காட்டு வேடர் குடும்பத்தை சேர்ந்தவர் கண்ணப்பர். ஸோ தனக்கு சமைச்ச நான்வெஜ் உணவுகளை சிவனுக்கு நைவேத்தியம் பண்றாரு. அப்புறம் வாயில ஆஹ் குளத்துல இருந்து தண்ணியை பிடிச்சிட்டு வந்து எச்சிலோட சிவனை அபிஷேகம் பண்ணாரு. ஆனாலும் சிவன் அவருக்கு திவ்ய தரிசனம் தந்து தன்னோட ஐக்கியமாக்கிட்டாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இந்த கண்ணப்பர் இப்படி சிவபக்தரா ஆவறதுக்கு முன்னாடி படு நாத்திகவாதியா, கடவுள் இல்ல கல்லுதான் கடவுள் அப்படின்னு நீங்க எல்லாம் கும்பிட்டு இருக்கீங்க, அதுக்கு பேசவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, எதுவும் தெரியாது, அதால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் அப்படிங்கிற ஒரு உண்மையை இந்த படத்தின் மூலியமா இன்னைக்கு நமக்கே பாதி உண்மைதான் தெரியும். அவர் சிவபக்தர், சிவனுக்கு கண்ணு கொடுத்தாரு, திருப்பி சிவன் காட்சி அளித்து அவருக்கு கண்ணை கொடுத்து அவரை தன்னோட ஐக்கியமாக்கி சொர்க்கத்துக்கு கூட்டு போனாரு, சிவலோக பிராப்தி அடைய வச்சாரு அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பட் அவர் நாத்திகவாதியா இருந்தாரு, கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தாரு, கடவுளை எதிர்த்தாரு, கல் தான் கடவுள், அதை ஏன்டா வணங்குறீங்கன்னு எல்லாரையும் ஏகடியம் பண்ணாரு அப்படிங்கிறது இந்த படம் பார்த்த பிறகு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த படத்தை இந்த விஷயங்கள் மட்டும் இல்லாம கண்ணப்பரோட வாழ்க்கை, அவர் யாரு, எப்படி இமயமலை பகுதியில ஒரு ஐந்து பிரிவினர், பகடி ஐந்து கிராமத்தினர், அவங்க எல்லாரையும் ஒன்றிணைத்து அதுக்கு ராஜா மாதிரி இருந்தவர் கடவுள் மறுப்பு இந்த விஷயத்தால அவரு அந்த ராஜ்யத்தை விட்டு வெளியேற்றப்படுறாரு. கூடவே அவருக்கு ஒரு காதலி, இன்னொரு ராணியோடைய மகள், அதே பட்டிங்கிறாங்க. அந்த பட்டியில ஒரு இன்னொரு பட்டியை அரசாள்ற மதுபாலா, அவங்களுடைய மகளை அவர் வந்து லவ் பண்றாரு. ஸோ ரெண்டு பேரும் தனியா பிரிஞ்சு போறாங்க. இவரோட அப்பாவா சரத்குமார் நடிச்சிருக்கிறாரு. வேற லெவல்ல அவரு வந்து பையனை வெளியில போ அப்படின்றாரு. ஏன்னா உள்ளுக்குள்ளாரே ஒரு சண்டை நடக்குது. ஆனா இவங்க எல்லாரையும் அடிச்சு நொறுக்கி வாயுலிங்கத்தை பாதுகாத்துட்டு இருக்கிற மோகன் பாபு அண்ட் கோவினரிடமிருந்து அதை புடுங்கிட்டு போறதுக்கு காந்தர்வம் அங்கிருந்து படையெடுத்து வரார்கள் சில பேரரசர்கள். அதுல முதல்ல வர்றவன் இங்க இருக்கிற பொண்ணுங்களை தூக்குறான். அவனை அடிச்சு கொன்னோன்னு அவனுக்கெல்லாம் கால முகன் அப்படிங்கிற பேருடைய ஆஹ் காலனையே வென்றவன் அப்படின்ற பெருமையுடைய ஒருத்தன் தன் பெரும் படையை திரட்டிட்டு வந்து கண்ணப்பரை காலி பண்ண வரான். இந்த கிராமங்கள்லாம் அழிக்க வரான். அப்போ கண்ணப்பர் அப்பா அந்த குடும்பம் அந்த ஐந்து பட்டி எல்லாத்தையும் பிரிஞ்சிருக்கிறாரு. அவரு அந்த காந்தர்வத்திலேருந்து வந்த கிட்டத்தட்ட முகலாய மன்னர்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள எதிர்த்து காலி பண்ணாரா இல்லையா, சிவனை கும்பிட்டாரா இல்ல சிவனை கும்பிடாமலே ஆஹ் மறைந்து போனாரா மறந்து போனாரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சித்து விளையாட்டெல்லாம் யாரு கைலாயத்துல இருந்து சிவபெருமானும் பார்வதியும் நடத்துறதா, அந்த பார்வதியா காஜல் அகர்வாலும் ஆஹ் சிவனா ஆஹ் நம்ம அக்ஷய்குமாரும் நடிச்சிருக்கிறாங்க. அவருடைய தூதுவர்களா ஆஹ் அப்பப்போ முதல்ல நம்ம மோகன்லால் வராரு, வந்து இவருக்கு சில பாடங்களை புகட்டுறாரு. இவரு முற்பிறவியில அர்ஜுனா அர்ஜுனானா மகாபாரத காலத்துல வாழ்ந்திருக்கிறாரு. அப்புறம் ஒரு குறவர்கள் சிலரிடம் தோத்து போனாரு, வில்வித்தைக்காரரா இருந்திருக்கிறாரு. இப்போ வில்வித்தையில சிறந்து விளங்குறாரு. சில ஷாட்லாம் இருக்கும் பாருங்க படத்துல. இந்த படம் இமயமலை பகுதியை கதைக்களமா கொண்டாலும் மொத்த படத்தையும் சுவிட்சர்லாந்துல அத்தனை பேரையும் திரட்டி அழைச்சிட்டு போய் எடுத்திருக்கிறார் மோகன் பாபுடைய வாரிசு விஷ்ணு மஞ்சுன்னா. உண்மையா நமக்கு வந்து மோகன் பாபு எப்படி தெரியும், ரஜினியின் நண்பர். சமீபமா குடும்பத்துக்குள்ளார குழப்பம் சண்டை போட்டுக்கிட்டாங்க அண்ணன் தம்பிக்குள்ளார. ஆனா நான் ஒண்ணு சொல்றேங்க, இந்த மாதிரி ஒரு படம் எடுத்ததுக்காக மோகன் பாபுடைய குடும்பத்துக்கு நிச்சயமா சிவ கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க இந்த படம். ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை கூட நம்பிக்கை கொள்ள வைக்கக்கூடிய ஒரு அருமையான படமா. ஏன்னா ஆன்மீகம்னு சும்மா அதையே சொல்லி போரடிக்காம ஆன்மீகம் எந்த அளவுக்கு இருந்தது, ஆன்மீகம் என கண்ணப்பருக்குங்கிறதையும் அவருடைய மனைவியுடனான காட்சிகள்ல நெஞ்சு குதூகலிக்கிற அளவுக்கு நிரப்பி ஏதோ ஒரு பாட்டு டான்ஸ், அப்பா தனிமை தனிமைன்னு ஒரு பாட்டு, இன்னொரு பாட்டு தேன் ஏதோ ஒண்ணு தொடங்கும் அந்த பாட்டு, அப்புறம் ஒரு பக்கம் இந்த ஆன்மீக பாடல்கள் ஒரு பக்கம், அதுக்கு டான்ஸ் எல்லாம் இது வரைக்கும் நீங்க அப்படி ஒரு டான்ஸை பார்த்திருக்கவே முடியாது இந்திய சினிமாக்கள்ல. இது வரைக்கும் அப்படி ஒரு ஃபைட்ஸ், அந்த மாதிரி வில்லு, இவருடைய வில்லு பாத்தீங்கன்னா அப்படியே ரெண்டா ஒரு எலும்பு, ஏதோ ஒரு எலும்புல யானை எலும்புகள்ல செஞ்சதா சரத்குமார் வந்து படத்துல சொல்லுவாரு, தன் மகனுக்காக செஞ்சு கொடுத்ததா. அது மாதிரி அப்பாவுடைய ஆத்மா பிரிகிறப்போ அது வந்து மகனே அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் ஒரு லெக்சரருங்க, அது கொஞ்சம் கூட போர் அடிக்கல. சரத்குமார் அந்த டைலாக்குகளை எப்படி ஒட்டுக்கா பேசினாரு அப்படிங்கிறதே புரியாத புதி, அவ்வளவு பிரமாதமா இருக்கு மகனுக்கு அட்வைஸ் கொடுக்குறது. இப்படி படத்துல ஏன் அது மாதிரி காதல் காட்சிகள்லாம் நம்மளை வந்து நெக்குருகி போக வச்சிடுறாங்க. பிரமாதமா இருக்கு. கண்ணப்பருக்கு காதலா காதலியா மனைவியா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி இருக்குது படம். இப்படி படத்தை சிலேகித்து சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த இடத்துலயுமே புராண கதை, ஆஹ் புனையப்பட்ட கதை, என்னத்தை எடுத்திருக்க போறாங்க அப்படிங்கிற நல்லா போறப்ப வேற மூட்ல போனா வெளியில வர்றப்ப கையெடுத்து ஸ்கிரீனுக்கு சூடம் காட்டாத போறாங்க அப்படி இருந்துச்சு இந்த படம். அதுக்கு காரணம் அந்த விஷ்ணு மஞ்சு, இதுல நடிச்சிருக்கிற எல்லாரும் அம்மனுக்கு நெய்ய அபிஷேகம் பண்றேன்னா அம்மனுக்கு பலி கொடுக்குறேன்னு சொல்லி ரத்தாபிஷேகம் பண்றேன்னு நரபலி கொடுக்க துடிக்கிற ஐஸ்வர்யா. ஏன் இவருக்கு சாமி நம்பிக்கை இல்லாம போச்சுன்னா, சின்ன வயசுல இவர் வேட்டையாடுற அந்த சிறுவனை சிறைச்சேதம் பண்ணி அந்த ரத்தத்தை ஆஹ் காளியம்மனுக்கு பூசுவாங்க ஐஸ்வர்யா. தான் நண்பனை கவர்ந்து இப்படி பலி கொடுத்துட்டீங்களேன்ற வருத்தம். அடுத்து பெரியவனான பிறகு ஒரு நண்பனை பலி கொடுக்க நினைப்பாங்க. அப்பதான் இவர் அந்த பட்டியை விட்டு வெளியில தடுத்தப்படுவார். அதை தடுத்துட்டு அப்படியே அந்த கதையை அப்படியே பில்டப் பண்ணிருப்பாங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. தின்னா வாக்கு ஆஹ் என்னைக்குமே மாறாது அப்படிங்கிற அந்த அப்பப்போ வர்ற டைலாக்கு, தேன் போல இருந்தாலே பெண்ணே அப்படிங்கிற பாட்டாகட்டும், இன்னும் பல பாடல்கள் அப்படியே படத்தை மியூசிக் வேற லெவல்ல தூக்கி நிறுத்துனா, ஒளிப்பதிவு வேற லெவல், தனிமை இந்த தனிமைன்னு ஒரு பாட்டு, என்ன ஆட்டம் என்ன இது. ஆஹ் நாகநாதன் அதுதான் சரத்குமார் அவருடைய கேரக்டர். அது மாதிரி வில்வித்தையில ஒரு மூணு பிறவியா சிறந்து விளங்குறது, அதுக்கெல்லாம் சிவ கடாட்சம் தான் காரணங்கிறது. அது மாதிரி சரத் பேசுறப்ப அந்த ஆன்மாவா வந்து பேசுறப்போ அங்க அவர் இறந்துருவாரு. இங்க வந்து பையன்கிட்ட சொல்லிட்டு நீ தாண்டா பாத்துக்கணும் நம்ம பட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு போறப்போ, எப்போ அப்பா மட்டுமே பிள்ளைகளுக்கு கட்டுறது இல்லை, பிள்ளைகிட்டையும் அப்பா கத்துக்கிறது அதெல்லாம் பேசுவாரு. கர்வம் மறைச்சிடும், நான் ஏன் உன்னை வந்து பாசம் பயம் எல்லாத்தையும் காட்டிக்காம உன்னை வெளியில அனுப்பான் அப்படிங்கிறதெல்லாம் காரணம் சொல்லி, நீ வந்து மனுஷனுக்கு வாக்கு முக்கியம், தின்னா உன் வாக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுன்னு சொல்லிட்டு சூரியன் போல நீயும் உன் புகழும் நிலைத்திருக்கணும் ஆஹ் இந்த உலகம் உள்ள வரைக்கும் அவர் சொல்லிட்டு மறையிறது. அது மாதிரி தின்னா வந்து அந்த காட்டுக்குள்ளார அப்பாவை தேடுறது, யானை கதாநாயகியை கலந்து பண்றது, அவனுக்கு பிராப்தம் இருந்தா அவன் வந்து ஒரு முறையாவது சிவனன்னு இந்த ஆஹ் சிவராத்திரியில சொன்னா அவனுக்கு மோட்சம் உண்டு அப்படின்னு சிவன் தன் மனைவியோட வாக்குவாதம் வம்பு வழக்கெல்லாம் பண்றது. அதாவது அதுவும் பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச கதை தான். நீ வந்து பிள்ளையே கொன்னவன் நீனு, வாழை அறுத்துருவார் சொல்லி, அப்புறம் இந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்லுவாங்க பார்வதி. அதையெல்லாம் கேட்டுட்டு சிவன் எல்லாம் என் விளையாட்டுகள்ல சாதாரணம், இதெல்லாம் ஒரு சிவபக்தன் அப்படிங்கிற ஒரு பதவியை சும்மா கொடுத்துட முடியாது ஒருத்தனுக்குங்கிறாக இதெல்லாம் டெஸ்ட் அப்படின்னு சொல்றது. நான் தான் பெரிய சிவபக்தர்னு மோகன் பாபு போராடுறது, வாயுலிங்கத்தை தான் மட்டுமே அது என்னது அபிஷேகம் பண்ணணும் ஆராதனை பண்ணணும்னு நினைக்கிறது, உன்னை விட ஒரு சிறந்த சிவபக்தன் வருவான்னு மோகன்லாலே பிரபாஸே வந்து சொல்லிட்டு போறது. சிவதூதரா வந்து கடைசியில தெய்வங்களே இது நான் வரை நான் காணாத தியாகி அப்படின்னு அவரே எனக்கு குறுகி பாடுறது கிளைமாக்ஸ்ல. சிவ சிவ சங்கர சம்போ சிவ சங்கரா அப்படின்ற பாடல் எல்லாமே சிறப்பா இருக்குங்க. மொத்தத்துல இந்த கண்ணப்பா, மோகன் பாபு மஞ்சு, விஷ்ணு மஞ்சு, மோகன்லால், சரத்குமார், பிரம்மானந்தம், அக்ஷய்குமார், பிரபாஸ், காஜல் அகர்வால், பிரித்தி முகுந்தன் அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அவங்க ஒரு தமிழச்சியா ஸ்ரீரங்கத்து ஐயங்கார் பொண்ணா அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பப்போ நம்ம கண்ணப்பரோட இடுப்புல, அதாவது விஷ்ணு மஞ்சோட இடுப்புல ஏறி போடுற டான்ஸ், அவங்க தேகம்லாம் நம்ம தேகம் பத்திக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து கடைசியா கண்ணப்பர் கதையில முடிக்கிறப்ப நம்மள அறியாம அழுதுடுறோம். ஐஸ்வர்யா, மதுபாலா அப்படி நிறைய பேர் இந்த படத்துல இருக்கிறாங்க. எல்லாம் அந்த பேன் இந்தியா படத்துக்கு பக்காவா பொருந்தி நடிச்சிருக்கிறாங்க. அதுதான் இதுல பியூட்டி. இந்த படத்தை வந்து ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஷ்ணு மஞ்சுவே அவரே தயாரிப்பு, அப்பா பேர்ல தயாரிச்சிருக்கிறாரு டாக்டர் எம் மோகன் பாபு பேர்ல. ஆனாலும் பிரமாதமா இருக்கு. Twenty four frames factory and A V entertainment இணைந்து தயாரிச்சிருக்குது. முகேஷ் குமார் சிங் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி அத்தனை ஹாலிவுட் பிரபலங்கள். சினிமாட்டோகிராஃபர் பார்த்தீங்கன்னா ஷெல்டன் ஷாவ். ஏன்னா மொத்தமும் சுவிட்சர்லாந்துல இங்க இமயமலையில பர்மிஷன் கிடைக்காது அப்படிங்கறதுனால சுவிட்சர்லாந்து இமயமலையாக்கி எடுத்திருக்கிறாங்க. அந்த வாயுலிங்கெல்லாம் அந்த காத்து, அந்த பனிமலை, அந்த பனி ஆறு அவ்வளவு பிரமாதமா இருக்குது. முகேஷ்குமார் சிங்கோட டைரக்ஷன்ல எல்லாமே சிறப்பா இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஷெல்டன் ஷாவோட ஒளிப்பதிவு, ஸ்டீஃபன் திவாசி அவருடைய மியூசிக், அது மாதிரி ஆண்டனி கன்சால் அவருடைய படத்தொகுப்பு எல்லாமே சிறப்பா இருக்குதுங்க. இந்த படத்துல ஏகப்பட்ட பேர் எக்கச்சக்கமா உழைச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த படம் சவுண்ட் மிக்சிங்ல இருந்து ஒரு இடத்துல கூட குறை சொல்ல முடியாது. இதை ஒரு பக்தி படமா பார்க்காம ஜனரஞ்சக படமா எடுத்த விதத்துல விஷ்ணு மஞ்சு மட்டும் இல்ல, மோகன் பாபுவும் ஜெயிச்சிருக்கிறாரு. மோகன் பாபு ஃபேமிலிக்கே அண்ணன் தம்பிக்குள்ளார அடிச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கே அத்தனை பேருக்குமே இந்த படம் பெரிய சிவ கடாட்சத்தை உண்டு பண்ணி கொடுக்கணும், கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கையா படம் பார்த்துட்டு வெளில வர்றப்ப தோணுச்சு. அதே மாதிரி கண்ண கண்ணப்ப நாயனார் கண்ணப்பர் அவர் ஒரு தமிழர், அதையும் கொஞ்சம் சொல்லியிருந்திருக்கலாம். அவரை பத்தி சேக்கிழார் பெரிய புராணத்துல பாடியிருக்கிறாரு. ஆனா தமிழ்நாடு ஆந்திரா பிரிக்கிறப்போ திருப்பதியே நம்மள்ட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க. திருத்தணி வேணுமா சென்னை வேணுமா திருப்பதி வேணுமான்னு கேட்டு சென்னையை நம்ம கொடுத்துட்டு திருப்பதி எடுத்துக்கிட்டதுனால அதுல கூட காளகஸ்தியும் போயிடுச்சு. ஸோ காளகஸ்தி மேலதான் இந்த கண்ணப்பருக்கான கோயில் இருக்கு. இந்த வரலாறுகள்லாம் இந்த படத்துல சொல்லப்படலை. ஸோ நாம அதை விமர்சனத்துல சொல்லிட்டோம். ஸோ ஒரு பீரியடு யாரு தெலுங்கர் யாரு, கன்னடையர் யாரு, மலையாளி யாரு, எல்லோருமே தென் இந்தியர்கள் இல்லைங்களா? தமிழர் தமிழ்லேருந்து வந்ததுதான் தெலுங்கு, தெலுங்கு தமிழ்ல தமிழ் சமஸ்கிருதம் சேர்ந்ததுதான் கன்னடம். இதை சொன்னதுனாலதான் கமலஹாசன் மாட்டிக்கிட்டாரு. ஸோ மலையாளம் இப்படியெல்லாம் இந்த மலையாளிஸும் தெலுங்கர்களும் ஒத்துப்பாங்க, கன்னடத்துக்காரங்க மட்டும் சண்டை போடுவாங்க. ஆனா அங்கதான் இந்த படம் பிரமாதமா போகுதான். இங்க இவருடைய பிரதருடைய சில பல இடர்பாடுகள்லாம் இந்த படம் தெலுங்குல கொஞ்சம் கம்மியா இருக்கு. தமிழ்நாட்டுல எதிர்பார்த்த தேட்டர்கள் கிடைக்கல. ஆனா இந்த மாதிரி ஒரு புராண படத்துக்கு, அதுவும் பிராணனை எடுக்காத புராண படத்துக்கு தேட்டர்களை அதிகம் கொடுக்கணும் இங்க உள்ள தமிழர்கள். என்னதான் நம்ம திராவிடம் பகுத்தறிவு நாத்திகம்லாம் பேசினாலும் இந்த மாதிரி படங்களும் இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு இவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் தெரியணும்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு எட்டு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி.